கும்பம் ராசி கும்பம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் 29ஆம் தேதியன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த தருணங்களில் ஆடை ஆபரணச் சேர்க்கைகள் தாய் தாய் வழிவந்த உறவுகளின் மூலமாக ஆதரவுகளும் ஒற்றுமைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். தாய் தாய் வழிவந்த உறவுகளிடம் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு ஒற்றுமை பலப்படுவதற்கான அற்புதங்கள் அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. எனவே இந்த தருணத்தில் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உடன்பிறந்தவர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் இடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைகிறது.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானத்தை பலமாக பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே உங்களுக்கு இந்த நேரம் என்பது யோகபலன்கள் நிறைந்த சிறப்பு வாய்ந்த வசந்த காலமாக பொன்னான காலமாக பொற்காலமாக அமைகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான காரியங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட அதிக அளவிலான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் உறுதியாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கிரன்.
நீங்கள் மனதில் நினைத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான அருமையான அற்புதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் வியக்கத்தக்க விதத்தில் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன். கும்பம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார்.
சுக்கிரன் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த நேரத்தில் நவக்கிரகங்களிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அமோகமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
அதுமட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பது என்பது கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான அசூர முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறது.
எனவே துணிச்சலுடனும் தைரியத்துடனும் சிறப்பான தெளிவான குழப்பமில்லாத மனநிலையுடன் எல்லாவிதமான பணிகளிலும் செயல்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் ஆற்றல்களும் நிறைந்து உண்டு. சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணிக்கக்கூடிய இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உண்டு. கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் அதிக அளவில் சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என்று சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த நேரத்தில் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொண்டு கிடைக்காமலிருந்த எல்லாவிதமான யோகபலங்களும் இந்த தருணங்களில் எளிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். ஆன்மீக புனித பயணங்களை மேற்கொள்ள முடியும். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் இதுவரையில் கண்டிராத விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் உறுதியாகவே நிறைந்து பெற முடியும்.
உங்களுடைய குறிக்கோள்களை நிர்ணயம் செய்து அந்த குறிக்கோள்களை நோக்கி துல்லியமாகவும் அதிவிரைவாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் பயணிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகள் மிகச் சிறப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே வசந்தகாலம் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் நல்லபல நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் அமைகிறது.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்திற்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன்.
உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணங்களில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து உருவாக்கி கொடுக்கிறார். மிகவும் பலமாக 9 கிரகங்களிலேயே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான சனிக்கு நட்பு கிரகமாக இருந்து கொண்டு இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் சாதகமானவராகவும் இருக்கிறார்.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சிக்கல்கள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் வசந்த காலங்களை பொற்காலங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் அமைகின்றன.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் உங்களுடைய மென்மையான காதல்கள் இனிதாக நிறைந்து கைகூடுவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளும் உங்களுடைய உண்மையான மென்மையான அன்பை அங்கீகரிக்கக்கூடிய விதத்தில் காதல் கைகூடுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் மன மகிழ்ச்சியையும் இனிமையையும் மன நிறைவையும் உருவாக்கிக் கொடுப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப் பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே எல்லா விதமான பணிகளிலும் அதிக அளவிலான கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படப்போவதால் மிகப் பெரிய அளவிலான பெருங்கொண்ட பண தன லாபங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி நீதி தவறாத நீதிமானாக செயல்படுவதால் அவருடைய காரகத்துவங்கள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியின் நட்பு கிரகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக மென்மையான கிரகமாக கருதப்படுகிறார். 9 கிரகங்களிலேயே சுகாதிபதியாகவும் மென்மையான கிரகமாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த நேரத்தில் மிகவும் பலமாக மென்மையாக சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடமென்பது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானமென்பதால் பல்வேறு விதங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் மிகச் சிறப்பாக அமையும். இந்த மாதிரியாக சுக்கிரன் கொடுக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு கனக்கச்சிதமாக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரமகாதிசை நடந்து கொண்டிருந்தால் ஏழரை சனி காலகட்டத்தில் கடைசி காலகட்டமான பாதசனி காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய ராசியாதிபதின அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் திடீர் மாற்றங்கள் திடீர் பணவரவுகள் திடீரதிர்ஷ்டயோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவிலான அதிரடியான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வசந்த காலங்கள் பொற்காலங்கள் என்று சொல்லக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்கிக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டம் முடிந்து பாதசமி நடந்து கொண்டிருந்தாலும் இந்த தருணங்களில் உங்களுடைய தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரதசையோ அல்லது சுக்கிரபுத்தியோ நடைபெற்றால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது.
நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களையும் யோகவாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது.
இந்த தருணங்களில் அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக ஆட்சிபலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு என்பதை இயற்கையிலேயே சுபகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கப்படும். அதுமட்டுமில்லாமல் அருமையான அற்புதமான முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இனிதான சந்தர்ப்பமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டங்கள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது.
இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான குறுக்கீடுகள் அனைத்தும் இந்த தருணத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். நீங்கள் நன்கு யோசித்து நன்றி திட்டமிட்டு நன்கு கணித்து செயல்படக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் அதிரடியான அபரிவிதமான வெற்றி வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த தருணங்களில் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அருமையான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
கோச்சாரத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுப்பார்.
இவ்வாறான இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று தற்போது பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது சிறப்பு. எனவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டங்களை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகி அம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்தோடும்.